தந்தை பெரியாரின் நினைவு தினத்தையொட்டி திமுக தலைவர் திரு மு Karunanidhi, திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். சமூக சீர்திருத்தத்திற்காகவும் பெண் விடுதலைக்காகவும் மூட நம்பிக்கைகளை ஒழிக்கவும் பாடுபட்ட பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நாற்பத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி சென்னை சிம்சனில் உள்ள பெரியாரின் திருவுருவச் சிலைக்கு தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். பெரியாரின் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு திமுக தலைவர் திரு மு Karunanidhi மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி உள்ளிட்டோரும் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கி வீரமணி, அர்ச்சகர் பயிற்சி முடித்த அனைவருக்கும் தமிழக அரசு வேலை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த அனைத்து சாதியினர் அர்ச்சகர் வெற்றியைப் போலவே சுயமரியாதை திருமணங்களை அண்ணா அவர்கள் சட்டப்படி செல்லுபடியாகும் என்று கூ எடுத்து சொல்லி சட்டம் கொண்டு வந்ததும், ஒருவர் எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு சட்டம் செல்லும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜாதி ஒழிப்பினுடைய மூடத்தனமான சடங்குகள் ஒழிப்பினுடைய மிக முக்கியமான இரண்டு அடிப்படை தந்தை பெரியார் அவர்கள் காலத்திலே வாழ்நாள் முழுவதும் வலியுறுத்தி வந்தது இன்றைக்கு மக்கள் மன்றத்தாலே மட்டுமல்ல நீதிமன்றத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே பெரியாருடைய சுற்றுப்பயணம் முடிந்துவிடவில்லை.